நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே.
நல்லா இருக்கீங்களா sir?
Happy Republic Day.
Happy Republic Day sir. Sir, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது நேற்று தாவேக்காவினுடைய செயற்குழு கூட்டத்தில் விஜய் பேசிய பேச்சுக்கள். அதாவது அவருடைய அவருடைய பேச்சில் ஒரு கிளாரிட்டி நேற்று தான் சார் தெரிஞ்சுது. அதாவது தனியாக நட்பு சக்தியே இல்லைனாலும் தனிச்சு நின்று நம்மால் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. யாரும் தன்னோட கூட்டணிக்கு வரல என்ற விரக்தியில பேசுறாரா, இல்லை தனியாக நின்னாலும் என்னால் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையில பேசுறாரா என்ற ஒரு கேள்வி எழுது. எப்படி பாக்குறீங்க இதை?
டெல்லியிலிருந்து விஜயினுடைய பேச்சை கேட்டால் அது வரவேற்க வேண்டியது. காரணம், கடந்த இரண்டு நாட்களாக குறிப்பாக விஜயினுடைய அந்த கூட்டம் முடிந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை தோழமை கட்சியாக கருதப் போவதில்லை, எதிரி கட்சியாக தான் கருத போகிறது. போதாத குறைக்கு காங்கிரசுக்கும் தாவேக்காவிற்கும் உறவு வந்து விட்டது டெல்லியில்.
ஓகே ஓகே.
அதனுடைய பின்னணியில் தான் நேற்று விஜய் அவர்கள் காங்கிரஸை குறிப்பிடவில்லை.
ம்.
எனினும் பாஜக எதிரி என்று சொன்னார், வரவேற்கத்தக்கது.
ம்.
அதிமுக எதிரி என்று சொன்னார், வரவேற்கத்தக்கது. எல்லாமே ரைட்.
ஓகே.
விஜய்க்கு என்று ஒரு சிறந்த கூட்டம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஓகே.
ஆனால் சற்று நேரத்திற்கு முன்பு அந்த ட்வீட்டை பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு எட்டு மணிக்கு மேல திமுகவுடைய முக்கிய தலைவர் ஒருவர் ஹிந்து பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில், நாங்கள் சென்ற முறை கொடுத்ததை விட குறைத்து தான் தருவோம் காங்கிரசுக்கு சீட்டு என்று சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
காரணம், திமுகவிற்கு தெரிந்து விட்டது தாவேக்காவுடன் காங்கிரஸ் செல்ல போகிறது, கள்ள காதல் வைத்திருக்கிறார்கள் என்று.
ம்.
காங்கிரசுடைய இந்த நிலைப்பாடு கடந்த மூன்று நான்கு நாட்களாக விசில் சின்னம் வந்த உடனே குதித்தாக காங்கிரசுக்கு ஹாப்பினஸ் வந்தது. காங்கிரஸ்காரங்கள்லாம் சொல்றாங்க, விஜய்க்கு வந்த உடனே விசில் வந்துடுச்சு, விசில் ப்ளோயர் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டார் பி பிரவீன் சக்கரவர்த்தி
ம். ம். பிரவீன் சக்கரவர்த்தி போட்டிருந்தார், விசில் அடிச்சாச்சு, தேர்தலுக்கான நேரம் தொடங்கிருச்சு, எல்லா கட்சிகளும் ரெடி ஆயிட்டாங்க போட்டிருந்தாரு.
போட்டிருந்தார். இப்ப பாருங்க, இன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இருபத்தாறாம் தேதி ஜனவரி மாதம் மண்டே மூணு மணிக்கு மாணிக் தாக்கூருடைய ட்வீட்டை நீங்களே போய் பார்க்கலாம் ட்விட்டர் ஹேண்டில். இந்த முறை மதுரை வடக்கு தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் நிற்க வேண்டும் என்பதை கார்கேயிடம் கோரிக்கை வைப்பேன்.
ம். ம்.
அது என்னதுக்கு வெளியில சொல்றாரு?
அது திமுக இருந்த இடம் தானே அது.
ஓகே. ஓகே.
தன்மானம் காக்க சிலருக்கு பாடம் புகட்ட வேண்டும். யாருக்கு?
கண்டிப்பா திமுக தான் சொல்றாருன்னு சூசகமா சொல்றாரு தெரியுது.
ம்.
அதிகார திமிருடன் இருந்தால் தோழமை கட்சிகள் அமைதியாக இருக்கும் காலம் முடிந்து விட்டது. இதுக்கு என்ன அர்த்தம்? ஸோ ஆக மொத்தம் இந்த ட்வீட்டு. அதை தவிர ஒண்ணுன்னு சொல்றேன், திமுக வந்து இந்தி கூட்டணியிலிருந்து விலகிவிட்டது. தமிழகத்திற்கு என்று எஸ்பிஏ என்று ஒரு கூட்டணி வைத்து விட்டார்கள், செக்யூலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸ் என்று. அந்த எஸ்பிஏ வந்த உடனே காங்கிரசுக்கு வேலை கிடையாதுங்க. இப்ப ராகுல் காந்திக்கும் அகில இந்திய அளவில் மேற்கு வங்காளத்திலும் தனியாக போட்டியிருக்கிறார், அசாமில் தனியாக போட்டியிருக்கிறார், கேரளாவில் தனியாக போட்டியிருக்கிறார், தமிழ்நாட்டிலும் தனியாக போட்டியிட வேண்டும் என்ற எண்ணம் ராகுல் காந்தி மனதில் வந்துவிட்டது.
ஓகே.
ஸோ ஆக மொத்தம் விஜய்க்கும் காங்கிரசுக்கும் கூட்டு வந்து விட்டது, திமுக தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது தான் நினைக்கிறேங்க நான்.
ஓகே, அப்போ அவர் வந்து நட்பு சக்தின்னு சொன்னது காங்கிரஸ் தான் சொல்றார் விஜய்.
நேற்று காங்கிரஸ் பத்தி ஒரு வார்த்தை சொல்லவே இல்லைங்களே.
பாஜகவை அதிமுகவை கூட விமர்சிச்சிட்டாரு.
சார்
அழுத்தம் பின்ன எங்கிருந்து வருது? பின்ன பாஜக இருந்து வந்து அந்த வெளில போயிடுங்களா?
ம்.
உங்களுக்கு அழுத்தம் பாஜக இருந்து வந்ததுன்னா you can go to Congress. எதுக்கு அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் கூட்டணி அமைந்து விட்டதை பொறுத்து நேற்று விஜயனுடைய பேச்சுக்கு பிறகு இரவு ஒன்பது மணிக்கு மேல் இந்து பத்திரிகை வலைதளத்தில் இந்த செய்தியை நான் பார்த்தேன். இன்று காலை ஹிந்துவிலும் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. அது பற்றி காங்கிரஸோ திமுகவோ இது வரைக்கும் எதிர்வினை தெரிவிக்கவில்லை, மூன்று மணி நேரம் ஆன பிறகும் கூட.
ம். ம்.
ஆனால் தன்மானம் காக்க சிலருக்கு பாடம் புகட்ட வேண்டும்னா யாருங்க அது?
ஓகே.
இப்ப நானும் நீங்களும் ரெண்டு மூணு மாசமா பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இப்ப எனக்கு தன்மானம் இல்லைன்னா எதுக்கு ராபின்சன் எங்கிட்ட வர்றாரு? நான் எனக்கு ராபின்சன் தன்மானம் இல்லை, நான் எங்க ஓட்ட போறேன்? பிரிஞ்சிடுவோம், அவ்வளவுதான், பிரிஞ்சிடலாம்.
ஓகே.
இப்போ மதுரை கிழக்குக்கு மதுரை வடக்குக்குன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை காமிச்சு நீங்க வந்து உங்க கர்கே கிட்ட சொன்னீங்கன்னா சொல்லிட்டு போங்கணும், யார் வேணாங்கிற. அது பொது தலைவர்கிட்ட எதுக்கு போடணும்? இது திமுக மெசேஜ் கொடுக்குறாரா மாணிக் தாக்கூர்? சொல்லுங்க.
Okay sir.
ஆனா விஜய் வந்து நட்பு சக்தி வந்தாலும் வராவிட்டாலும் தனித்து நின்றே நாம் களம் காணி வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் வந்தாலும் வரலனாலும் நாங்க ஜெயிப்போம்.
அது அந்த நம்பிக்கையை பாராட்ட வேண்டும். எந்த அரசியல் கட்சிக்கும் அந்த நம்பிக்கை இருக்கத்தான் இருக்கும். இப்ப நான் கூட உங்க வயசுல இருந்தபோது டெல்லியில கோலோச்சணும்னு நினைச்சேன், கோலோச்சினி இருபது வருஷம் கடந்து நன்னா அந்த மாதிரி அவர் கோலோச்சணும்னு நினைக்கிறாரு, நினைச்சு கடை தப்பு கிடையாது.
ஓகே. இல்ல, இல்ல. அந்த
காங்கிரஸோட அந்த இழுபறிக்கு விஜய் வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்டிருக்காரோ, நீங்க வந்தாலும் வரலனாலும் நாங்க உறுதியா இருக்கோன்ற மாதிரி சொல்றாரோ?
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி விஜய் விஜயை பற்றி அப்படி சொல்ல முடியாது.
ம்.
காங்கிரஸ் தான் திமுகவுடன் பேரம் பேசுகிறது.
ஓகே.
சார், ரெண்டு கட்சியுமே வந்து இரு தராசுல வச்சிருக்காரு சார். ஒன்னு தீய சக்தி, இன்னொன்னு ஊழல் சக்தி. இந்த ரெண்டு கட்சிகளையுமே ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு விஜய் சொல்றாரு.
அது அது கரெக்ட், அவருடைய அப்ரோச் கரெக்ட். அப்ப பக்கத்தே செங்கோட்டையனையே வச்சிருக்காரு,
ம்.
ஏன் பக்கத்துல மீதி பேர்லாம் வச்சிருக்காரு.
<chuckles>
அவங்க விடுதலை சிறுத்தை கட்சியில் ஆதவ ஆதவ அர்ஜுனா பத்தி சொல்றாங்களா, அதை பத்தி அவரையே வச்சிருக்காரு பக்கத்துல. அப்படி பார்க்க போனீங்கன்னா நேற்று ஐயா எடப்பாடி பழனிசாமி கொண்டு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல கூட கற்பபிள் ஹோமோசி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, கிரிமினல் நெக்லிஜென்ஸ் கரூர் விஷயத்துல விஜய்க்கு இருக்குன்னு சொல்லி காமிச்சிருக்காரு.
ம். விஜய்க்கு தார்மீக பொறுப்பு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
அப்ப தமிழக அரசுக்கும் இருக்கு இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? ஆக மொத்தம் இந்த இரண்டும் இனி வரக்கூடிய காலத்தில் ஒருவேளை சிபிஐ சார்ஜ் ஷீட் அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாதம் போட போறாங்க. அதுல தமிழகத்தினுடைய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கும் விஜய் அவர்களையும் சேர்த்து கொண்டு சார்ஜ் ஷீட் போட்டாங்கன்னா உடனே சொல்லுவாங்க பழி வாங்குறாங்க பாருங்கன்னுட்டு.
ம்.
இப்போ அதுல வந்து செந்தில் பாலாஜி விசாரிக்க வேண்டும் என்பதுதான் விஜயினுடைய கருத்து, எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்து. நயினார் நாகேந்திரன் ஓப்பனாவே மிஸ்டர் அமித்ஷா ஹோம் மினிஸ்டருக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இரண்டையும் நாம் எதிர்பார்க்கலாம். செந்தில் பாலாஜியை கூப்பிட்டா உடனே செந்தில் பாலாஜிக்கு அழுத்தம்னுவாங்க இவங்க. எங்க போனாலும் அழுத்தம் வரத்தானே வரும்.
ஓகே. இல்ல விஜயே சொல்றாரு சார், அழுத்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அழுத்தம் இருக்கு, மக்களுக்கு இருக்குன்ற மாதிரி அவருக்கு அழுத்தம் இருக்குன்றத ஒரு சூசகமான வார்த்தையில சொல்லியிருக்காரு சார்.
பட் இவ்வளவு அழுத்தம் கொடுக்கிறாரு செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு, அதையும் பாஜக எடுக்க மாட்டேங்குது. அப்ப திமுகவோட பாஜக போகுதா? கேட்கிறேன், உங்களை கேட்கிறேன், ஒரு கேட்கிறேன்.
புரியுது.
இவர் வந்து அழுத்தம் அழுத்தங்கிறாரு விஜய். அவர் கேட்கறது தப்பே கிடையாதுங்க.
ம்.
நிஜமா நிஜமா நான் சொல்றேன், விஜய்க்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஆதரவு அலை என்பது அதிகம்.
ம்.
குறைக்க பாக்குறாங்க திமுக, கிரஷ் பண்ணுதுங்க அவங்க அவருடைய கட்சியை.
ஓகே.
எனினும் அவரை எதுக்கு அழுத்தம் கொடுக்குறாரு செந்தில் பாலாஜி கூப்பிடணும்ட்டு? சிபிஐ செந்தில் பாலாஜியை கூப்பிடாத இருந்துட்டாங்க, சார்ஜ் ஷீட் போட்டான்னு வச்சுங்க, பாஜகவிற்கும் செந்தில் பாலாஜிக்கும் திமுகவிற்கும் உறவு வந்துவிட்டு திமுக இவர் தேவைக்கா பேசுவாங்களா?
ஓகே சார், அதுல பேசுறப்போ விஜய் வந்து பல்வேறு விஷயங்களை சொல்லியிருந்தாரு. இப்போ நம்ம தனிச்சு நிக்க போறோம் அப்படின்றதையும் ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட்டா சொல்லியிருந்தாரு. என்டிஏ பக்கம் விஜய் போவாருன்ற மாதிரியான ஒரு சமிக்கைகள் இருந்துட்டு இருந்தது. அதுக்கு விஜய் வந்து இல்லை நாங்க போக போறது இல்லைன்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாரு. ரெண்டு கட்சிக்கும் போகாம விஜய் தனியா நின்னா என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை தமிழ்நாட்டில் கிரியேட் பண்ண முடியும்?
எல்லா கட்சியிலிருந்தும் ஓட்டு எடுத்துருவார். நான் கூட கேள்விப்பட்டேன், நாம் தமிழர் கட்சியும் விஜயும் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று. அந்த மாதிரி ஆச்சுன்னு வச்சுங்க, ஒரு முப்பது நாற்பது சீட்டு எடுத்துருவார் விஜய்.
ம். நாம் தமிழரும் விஜயும் சேர்ற மாதிரி
அப்படிதான் நான் டெல்லியில கேள்விப்படுறேன். ஏதோ நெகோசியேஷன் போயிட்டு இருக்குது, இங்க நான் போட்டிட்டு அங்க போட்டி, ரெண்டு பேருமே இருநூத்தி முப்பத்தி நாலுல போட்டுட்டு ரெண்டு பேருமே நிறைய ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்காம இருந்தாலும் சரி அவங்களுடைய எதிர்காலம் கஷ்டமா இருக்கும்.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி கஷ்டம் கிடையாது, விஜய்க்கு தான் கஷ்டம். ஏன்னா அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு உச்சகட்டம் உச்சகட்டம்னுட்டு.
ம்.
அரசியலே உச்சகட்டத்துல கீழே ஊந்துட்டாருன்னா கேம்பிள் தானுங்க. எலெக்ஷனுங்கிறத பாக்குறது, நீ எவ்வளவு ஓட்டு வரும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு அவருக்கு ஆள் இருக்காங்களா, எத்தனை போலிங் பூத் போ போங்கிறாரு. ஸோ இது ஒரு புது நிலைமையா இருக்குது தமிழகத்தை பொறுத்த மட்டில். ஒரு வெயிட் அண்ட் வாட்ச் தான் பார்க்கணுங்க.
ஓகே சார், அதிமுகவிலிருந்து விஜய்க்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பல்வேறு விஷயங்களை அடக்கி சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஊழல்னு சொல்றீங்க, நீங்களே உங்க படத்துக்கு பிளாக்ல டிக்கெட் விற்று இந்த மாதிரியான பல ஊழல்கள் நடந்திருக்கு, அப்படியெல்லாம் பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுகளை எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ அந்த தன்னுடைய நிலைமை இப்போ இதே எடப்பாடி பழனிசாமி தானே பிள்ளையார் சுழி போட்டோம், கொடி பறக்குது பாரு, கொடி பறக்குது பாருன்னு சொன்னாரு.
சொன்னாரு.
இதே எடப்பாடி பழனிசாமி தானே விஜய் சொல்லாம ஆதரவு தெரிவித்தார் சட்டசபையிலேயே.
இல்ல, அதையும் அவங்க குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. நாங்க தான் கரூர் இன்சிடென்ட்ல உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சோம், அப்போ இந்த ஊழல் சக்தி நாங்க ஊழல் சக்தியா தெரியலையா அப்படின்லாம் கேட்டிருக்காரு.
கேட்டு கேட்டிருக்காரு. நான் அப்ப நான் படித்தேன் அந்த அந்த அறிக்கையை நானும் படித்தேன்.
ம். ம்.
அவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கறத கிளியரா தான் கேட்கிறாரு. ஆனா அதுக்கு பதில் என்ன சொல்ல போறாருன்னு ஒன்றும் தெரியுதுங்களே.
ஓகே.
முதல்ல இருந்தே ஒரு ராங் ஸ்ட்ராட்டஜியில விஜய் போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட வருது இல்ல.
என்ன ஸ்ட்ராட்டஜி சார் யூஸ் பண்றாங்க? தனியா நின்று என்ன பண்ண முடியும் அப்படி தமிழ்நாட்டு அரசியல்ல? அங்க ஒரு என்டிஏ பெரிய அலைன்ஸ், இங்க வந்து இண்டி கூட்டணி, நீங்க இப்ப வந்து எஸ்பிஎல்னு சொல்றீங்க, அது ஒரு கூட்டணி. அப்ப இந்த ரெண்டு கூட்டணியும் இல்லாம தனியா நின்று விஜயால ஜெயிக்க முடியுமா? அவர் நான் வெற்றி பெற்றுருவேன்னு சொல்றாரு.
அவர் சொல்லுவாருங்க, அப்படித்தானே சொல்லணும்.
இல்ல, விசில் கிடைச்சிருச்சு, இதுவே எங்களுக்கு முதல் வெற்றி, இயற்கையும் இறைவனும் சேர்ந்து கொடுத்த பரிசு,
உண்மை உண்மைதான், யாரும் இல்லைங்க. யா யாருமே விஜய் சொல்றது கிடைக்கல. அனைத்து கட்சிகளுடைய ஓட்டை ஒரு ஒரு பர்சன்ட்ல இருந்து ரெண்டு பர்சன்ட் எடுத்துருவாரு. ஒரு சேலஞ்சா இருக்கும். இவர் தனித்து போட்டிட்டான்னு வச்சுங்க, ஒரு எட்டுல இருந்து பத்து சீட்டு வரும்.
நாங்க எங்களோட முதல் வெற்றி இது அப்படியெல்லாம் விஜய் சொல்றாரு சார். நேற்று மேடையில் விசில் அடிச்சு காட்டுறாரு சார்.
விஜயை விட அரசியலில் முதி முதிர்ச்சி பெற்ற ஐயா கருணாநிதி அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் உதயசூரியன் இரட்டை இலையிலேயே தோற்றுவிட்டார்கள். விசில் வந்து விட்டதினால் ஜெயித்து விடுவோம் என்ற ஒரு ஒரு எண்ணம் விஜய்க்கு இருக்குமே ஆனால் அது தோல்வி அடையக்கூடிய நிலைமைக்கு வரும்.
அவரே சொல்றாரு சார், ரெண்டே கால் லட்சம் ரேஷன் கார்டு இருக்கு, ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டுனாலும் ரெண்டு கோடி ஓட்டு இருக்கு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி விஜய் சொல்றாரு. அப்படி பார்த்தா நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நிர்மல்குமார் சொல்றாரு.
தவறாகத்தான் நான் பார்க்கிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், ரேஷன் கார்டு இருக்குன்னா இவர் ஓட்டு போடுறேன்னு சொல்றாங்களே.
இல்லை, எங்க பார்த்தாலும் விஜய் ரசிகர்கள் தான் இருக்காங்க. சிபிஐ அலுவலகத்துல கூட ஒரு பத்து பேர் வந்து போட்டோ எடுத்தாங்க.
ஆமா, தெரியும். அது நானே சொல்லியிருக்கேன், நானே பொங்கல்கிட்டே சொன்னேன்.
ஓகே
அதனால என்ன தப்பு கிடையாதுங்க. அவர் ஒரு நடிகர், அவரை பார்ப்பதற்கு அவர் வந்து அவரை பொறுத்த மட்டும் சின்சியரா இருக்காருங்க, உண்மையா இருக்காரு.
ஓகே
ஆனா அவரை சுத்தி இருக்கவங்களாம் ஒரு மிஸ்லீட் பண்றாங்களோங்கிற ஒரு எண்ணம் கூட வருதுங்க இல்லையா?
ஓகே
ரெண்டரை கோடி பேர் இருந்தாங்கன்னா அப்பேற்பட்ட ஏடிஎம்கேக்கு ரெண்டரை கோடி மெம்பர்ஸ் இருக்காங்க, ரேஷன் கார்டு இல்ல.
ஓகே.
திமுக கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மெம்பர் இருக்காங்க.
ம்.
இந்த ரெண்டு இந்த ரெண்டு நாலு சேர்த்தீங்கன்னா மீதி நாலுல மொத்தம் எட்டு லட்சம் தமிழ்நாட்டுல வாக்காளர்
சார், வாக்காளர்கள் வெறும் அஞ்சரை லட்சம் தான் நினைக்கிறேன் சார். அஞ்சே கால் லட்சம் தான்.
அஞ்சரை லட்சம் தான்.
ம்.
இவங்க ரெண்டு அவங்க ரெண்டு போயிட்டு அஞ்சரை கோடி.
அஞ்சரை கோடி, அஞ்சரை கோடி. ம்.
அப்ப ஒன்றரை கோடி தானே அவர்கிட்ட இருக்கும் மீதி.
ம்.
அந்த ரேஷன் கார்டுன்னு பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டை விட உங்களுக்கு உறுப்பினர் முக்கியமே தவிர ரேஷன் கார்டுல ஒரு அட்டையில அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அது அந்த ரேஷன் கார்டு அட்டையை சொல்றாரு, ரேஷன் கார்டு கார்டுன்னு சொல்றாரு தெரியல. இருந்தாலும் அவருக்கு இருக்கக்கூடிய ஆசையை நம்ம கெடுக்கக்கூடாதுங்க.
ஓகே. ஓகே சார், அதில் வந்து சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த பர்சன்டேஜ் வைஸ் நாற்பதுக்கு மேலே இருக்கோம், தனியாக யார் வந்தாலும் நாங்கள் ஜெயிக்க தான் போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையோடு பேசிகிட்டு இருக்காரு விஜய்.
அது விஜயகாந்த் கூட தான் இருந்தது நம்பிக்கை. விஜயகாந்த் இந்த மாதிரிலாம் பேசவே இல்லையே.
ஓகே
இதோ கொஞ்சம் ஓவரா விஜய் பேசுறாரோன்ற மனம் மட்டும் வருதுங்க.
சார், ஆனால் ஒரு ஸ்டாண்டை மட்டும் தெளிவாக எடுத்துட்டாரு சார். அதிமுகவோடு என்டிஏவோடு நான் ஒருபோதும் சேர மாட்டேன்ற ஒரு ஸ்டாண்டை தெளிவாக எடுத்துட்டாரு. அவங்கள ஊழல் சக்தின்னு சொல்லிட்டாரு.
இப்ப காங்கிரஸ் ஒன்றும் சொல்ல காங்கிரஸோட போவாங்கன்னு இருக்குது. பட் என்னாலும் பொதுமக்கள் மூன்றையும் பார்ப்பார்கள்.
ஓகே.
என்ன பார்த்தீங்கன்னா வாக்காளர்கள் ஐந்தரை கோடி வாக்காளர்கள் நரேந்திர மோடி பேசியதையும், எடப்பாடி பழனிசாமி பேசியதையும், அன்புமணி ராமதாஸ் பேசியதையும், ஏன் ராம் தமிழரசு பேசியதையும், விஜய் பேசியதையும், ஸ்டாலின் பேசுறதையும், உதயநிதி எல்லாம் பார்ப்பாங்க.
ம்.
பட் அல்டிமேட்லி ஓட்டிங் தானே வருதுங்க.
சார், இப்போ நீங்கள் திரும்ப திரும்ப வந்து காங்கிரஸ் வந்து விஜயோட போயிரும்னு சொல்கிறீங்க. ஆனால் சட்டமன்றத்தில் செல்வ பெருந்தகை தெளிவாக சொல்லிட்டாரு, சாதாரண விசில் அடிக்கிற விசில் அடிச்சா குஞ்சுங்கள் இல்லை அப்படிலாம் சொல்லி பேசிட்டார் சார் விஜய.
பேசிட்டார். அப்போ அவருக்கு தன்மானம் இல்லைன்னு அர்த்தமா? அப்போ நீங்க மாணிக் தாக்கூருடைய வேர்டிங்கே பார்த்தீங்கன்னா தன்மானம் காக்க சிலருக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்னா யாரு சொல்றாரு?
ம்
செல்வ பெருந்தகை தானே மாணிக் தாக்கூர் சொல்றாரு.
இல்லை, இங்கே பலர் சொல்றாங்க விஜயை காட்டி அவங்க வந்து சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்க ட்ரை பண்றாங்களே தவிர விஜய் ஒரு ஆப்ஷன் கிடையாது.
அந்த அந்த பிளாக்மெயில் ஸ்டாலின் கிட்ட ஒத்து போக முடியாதுங்க. ஸ்டாலின் வந்து பத்து செல்வ பெருந்தகை பார்த்திருக்காரு, பத்து மாணிக் தாக்கூர் பார்த்திருக்காரு. திமுகக்கு சாதகமா பேசல.
ஓகே.
திமுக இருக்கையிலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்பது கண்டிப்பாக இரண்டு பெரிய கட்சிகள்.
ஓகே.
பாஜக வளர்ந்துட்டு வருது, டிவி இந்த விஜய் வளர்ந்துட்டு வர்றாரு. யாரும் இல்லைங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்த அப்புறம் அவருக்கு இருக்கக்கூடிய நிலைமை, அவருக்கு எங்க நிற்கிறோம் தெரியும் அவருக்கு.
ஓகே சார், மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இந்தியாவில் ஒரு பெரிய உத்வேகம் வந்திருக்கு. அதாவது டிடிவி எல்லாம் உள்ள வந்து ஒரு பெரிய கூட்டணியா அந்த கூட்டணி தெரியுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கேட்டால் என்டிஏ ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கூட்டணி அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்கன்னே வச்சுக்கலாம். ஆனால் திமுகவை வீழ்த்துக்கிற அளவுக்கு அந்த கூட்டணிக்கு வலிமை இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
யார் சொல்றா? யார் கேட்கறாங்க?
இல்லை, நான் நானே கேட்குறேன் சார், திமுகவை வீழ்த்தும் அளவிற்கு ஒரு ஒரு வலிமை இருக்கா என்டிஏவுக்கு?
இருக்கிறதே தான் நான் சொல்வேன். நிர்மல் குமார் மாதிரியோ விஜய் மாதிரி நாற்பது பர்சன்ட் சொல்றதுக்கு இல்லை.
ஓகே.
பர்செப்ஷன் ஒரு ஒரு வரை வரைகோலை உருவாக்கி விட்டார்கள் தமிழகத்தில்.
ஓகே.
நீங்க முதல்ல கூட்டணி இல்லை கூட்டணி இல்லை எல்லாம் வெளில போறா வெளில போறான்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா.
மேகா கூட்டணி அனுப்ப அனுப்புன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
கொடி பறக்குது பாரு, பிள்ளையார் சுழி போட்டேன்னு பாருன்னு வேற சொன்னாரு. எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டு நரேந்திர மோடி எதிர்க்கு எல்லாரும் கை கோத்து விட்டுட்டார்.
ஆமா.
டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமி வந்தது திமுகவுக்கு வந்து ஒரு வயசுல ஒரு பெரிய புளியை கலைச்சதுங்க.
ஓகே
அது இப்ப பாருங்க, அன்னைக்கு அந்த தாவேகாவை சாரி தினகரனை விட்டு விட்டு சென்ற அந்த வன்னையார் அந்த வாண்டையார் கூட வெளில வந்து திருப்பி இது பண்ணிட்டாரு, திமுக சொல்லிட்டாரு மாணிக்க வாசகன்.
ம். ம்.
ஸோ அதனால அந்த அந்த ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்ட் டெல்டா பெட்ல இன்னும் இருக்குங்க. தமிழக அரசியை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்னும் ஒரு பிப்ரவரி பத்து தேதி மட்டும்தான் போகுங்க. அப்படியே போ அப்படியே போயிட்டு இருக்கும்.
ஓகே சார், இருந்தாலும் இந்த ரெண்டு சின்ன சின்ன கட்சிகள் தேமுதிகவா இருக்கட்டும், பெரியவர் ராமதாஸா இருக்கட்டும், புதிய தமிழகமா இருக்கட்டும், அவங்களாம் இன்னும் முடிவெடுக்காம ஒரு நிலையில இருக்கா. ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், முடிவெடுக்காத ஒரு நிலையில இருக்காங்க. இவங்கெல்லாம் என்டிஏ கூட சேர்த்துப்பாங்களா, என்டிஏ கூட்டணிக்கு முயற்சிப்பாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு.
ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் அவங்களுக்கு.
ஓகே.
ஒண்ணு எடப்பாடி, இல்ல ஸ்டாலின். விஜய் இல்ல.
விஜய் இல்ல. விஜய்க்கு விஜய் யாருக்குமே ஆப்ஷன் இல்லையா?
இப்போ இப்போ அவங்க யாருமே போற மாதிரி தெரியலையே. தவெக போய் அது நம்ம நம்ம விஜயகாந்த் கட்சிக்காங்க போக மாட்டாங்க.
ம்.
திமுக இருப்பாங்க, தி திமுக தான் இருப்பாங்க. அதனால காங்கிரஸ் வெளில தள்ளுறாரு ஸ்டாலின், போலாங்க போ போயிட்டு வாடா அப்படின்றாரு.
சார், தேமுதிகவையும் காங்கிரஸையும் ஒரே இதுல ஒப்பிடுற ஒப்பிட்டு பார்க்குறாரு சார் ஸ்டாலின். இல்லை நீங்க ஒப்பிட்டு பார்க்குறீங்களா?
ஒப்பிடுறது இல்லை, ஒரு ஒரு பர்செப்ஷன் தானுங்க. நீங்க எவ்வளவு நாளுங்க பிளாக்மெயில் பண்ண முடியும்? ரெண்டு பேருமே நான் சொல்றேன், தேமுதிக பிரேமலதாவும் சரி காங்கிரஸும் சரி, எவ்வளவு நாள் நீங்க டீல் போடுங்க, ட்ருன்னு காத்தாடி விடுவீங்க.
ஓகே. தேர்தல் நெருங்க நெருங்க யாராவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு கூட்டணியில போயிடுவாங்க.
ஆமா, அது அது தவிர அந்த எவ்வளவு நாள் கடந்து போகுது, அதனால வேலை குறைஞ்சிட்டே போகும்.
ஓகே.
தேமுதிக வந்து ஒரு ராஜ்யசபா தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் கூட ஒண்ணுமே இல்லாத அவங்க நிலைப்பாடு வேணா அவங்க கமர்ஷியலா பாக்குறாங்க வேற. இன்னைக்கு எது இருந்தாலும் தம்பி, இரண்டே இரண்டு கட்சிகள் தான் பணம் வாங்காமல் பணம் கொடுக்காமல் சில கூட்டங்களை போடும் போது தமிழ்நாட்டுல ரெண்டே கட்சி இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஏன்னா ஒரு சைட்ல பணக்கார கட்சி, அது யாரும் இல்லைன்னு சொல்லல, தவெக.
ஓகே. ம். ஓகே.
ஆப்போசிட் சைட்ல நாம் தமிழர் கட்சி.
ஓகே.
இது கம்யூனிஸ்ட் கட்சின்னா பணம் வாங்கிட்டாங்க, திமுக கிட்ட பதினஞ்சு கோடி ஓப்பனா வாங்கிட்டாங்க. அது மாதிரி நாம் தமிழர் வாங்கவே இல்லைங்களே.
ஓகே.
ஸோ இந்த இந்த ஆட்டிடியூட்ல பாத்தீங்கன்னா எப்படி தேர்தலுக்கு முன்னதாக இவ்வளவு குழப்பம் இருக்கிறதோ, இதை விட அதிகமான குழப்பம் தேர்தல் முடிந்த பிறகு இருக்கும் பாருங்க.
ம். சார், இவங்க ரெண்டு பேரும் நீங்க ஒப்பிட்டு பேசுறீங்க, நாம் தமிழரையும் தாவேக்காவையும். ரெண்டு பேருக்குமே பல கசப்பான அனுபவங்கள் வந்துருச்சு சார். மாநாடுக்கு பிறகு seeman வந்து விஜயை நோக்கி பல விமர்சனங்களை வச்சுட்டாரு. விஜய் தரப்புல இருந்து விஜய் எந்த விமர்சனமும் seeman மீது வைக்கல, ஆனா seeman வச்சுட்டாரு. அப்படி இருக்கிறப்போ இந்த ரெண்டு கூட் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக தமிழ்நாட்டில் பார்க்கப்படுறதுல.
அப்படி கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு உதாரணத்தை சொல்றேன். நீங்க துரோகின்னு இன்னைக்கு ரெண்டு பேருமே அம்மாவோட பிறந்தவன்ட்டாங்க ரெண்டு பேருமே, எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும்
டிடிவி கூடுதலா ஒரு வார்த்தை சொன்னாரு, அவரோட போறதுக்கு நான் தூக்குல தொங்குவேன்னு சொன்னாரு.
சொன்னார் சொன்னாரு.
ம்.
இதை விட மோசமா வைகோ சொல்லியிருக்காரு, எங்கிட்டயே சொல்லியிருக்காரு, Stalin is a fraud அப்படின்னாரு எங்கிட்டயே.
okay. ஓகே.
அது நான் தினமணியில பப்ளிஷ் பண்ணியிருக்கேன் வேற, நான் தினமணி ரிப்போர்ட்டர் அந்த போது.
ஓகே.
அதை தவிர ஊடகங்கள் நிறைய பேசியிருக்காரு ஸ்டாலினை பத்தி. அவர் கடைசியில ஸ்டாலின் கிட்ட தொப்புனு கீழே ஊந்துட்டாரு. ஸோ அந்த அந்த ரீசன்ல பாத்தீங்கன்னா ஒரு கசப்பான ஒரு கண்டிப்பாக வரும், ஆனால் அது இனிப்பாக மாறும்.
ஓகே சார், அப்படி ஒரு வேளை ஒரு பெர்ஸ்பெக்டிவா ரெண்டு பேரும் ஒரு வேளை சேர்ந்தாங்கன்னா என்ன நடக்கும்? வெற்றிக்கான ஒரு அந்த ஒரு ஒன் செவன்டி செவன்ற மேஜிக்கல் நம்பரை தொட முடியுமா?
முடியாது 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 முடியாது.
ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் முடியாது.
காங்கிரஸ் வந்தாதான் மூணு பேர் சேர்ந்தா முடியும்.
ஓகே.
காங்கிரஸோட seeman போகவே மாட்டாரு,
போக மாட்டாரு. அவர் நிறைய தடவை சொல்லியிருக்காரு.
நிறைய தெரியும். அதை விட அவங்க என்னென்னலாம் பேசுறாரு.
ம்.
அந்த நிஜமாவே நான் சொல்றேன், ஒரு ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஐயா வைகோவும் சீமானும் ஒரு தளத்தில் நான் பார்க்கக்கூடியவன். காரணம், நான் தமிழ் ஈழத்திற்கு சென்று வந்தவன், தினமணி ரிப்போர்ட்டரா eighty five, eighty six, eighty nine, ninety, ninety one அந்த நாலஞ்சு வருஷம் நான் இருந்தாலும் போயிட்டு வந்திருக்கேன் தினமணி சார்பாக.
ஓகே. ம்.
அப்பொழுது இருந்த ஒரு வேகம் இப்பொழுது நான் காண்கி காண்பி காண்கிறேன் சீமானிடம், வைகோவிடம். ஸோ அந்த அந்த இஷ்யூ அப்படி அப்படி பார்க்க போனீங்கன்னா விஜய் கூட சொல்லியிருக்காருங்களே, அந்த வீர வணக்கம் செலுத்தும் நாள் பிரபாகரனை பத்தி பேசியிருக்காரு.
ஓகே. ஆமா.
அதுல ஒன்னாகலாமல்ல
தமிழ் தேசியத்தை ஒரு கண்ணுன்னு வேற சொல்றாரு.
சொல்ற சொல்றாரு, அதுல ஒன்னாகலாம் இல்ல.
ஓகே.
எல்லாருமே ஒரு சின்ன ஒரு ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ், அதாவது தொங்கக்கூடிய பழத்தை தான் அதுக்கு தப்புன்னு பிடிக்கலாமான்னு பாக்குறாங்க.
ஆமா.
ஸோ அதனால தமிழ்நாடு அரசியல் வந்து இன்னும் செட்டில் ஆகலைங்க. ஒண்ணு வந்து நிச்சயம் அதிமுக ஓவர்டேக் பண்ணிட்டாங்க எல்லாத்த விட.
ம்.
பொதுமக்களிடையே ஒரு வரவேற்பு வந்துருச்சு.
என்டிஏ ஓவர்டேக், என்டிஏ தான் முதல் இடத்துல இருக்கு இப்போ. திமுக கூட்டணி இல்ல
திமுக கூட்டணி சலசலப்பு ஒன்றும் அடையாளம் இல்லைங்களே. திருமாவளவன் ஒரு நிலைப்பாடு எடுக்கவே இல்லையே, அவர் திமுக இருக்காரா இல்லையா தெரியலையே.
சார். இல்ல, அவரு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் சொன்னாரு. ராமதாஸோ இல்ல பாமகவோ வந்தா நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினாலுல இருந்த நிலைப்பாடுல தான் இப்பவும் இருக்கும். பாமக உள்ள வந்தா நாங்க அந்த கூட்டணியை தொடர முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
பாமக பாமகல வந்து ஒரு ஒரு பிரிவு வந்துன்னா கூட போக மாட்டாரா?
திமுகவுக்கு ஒரு செக் வச்சிருக்காரு.
போக மாட்டாருன்னு தான் சொல்றாரு
அப்ப திமுகக்கு தலைவலி. தவெகவுடைய ஆப்ஷன் காங்கிரஸ் ஆப்ஷனை பொறுத்து இருக்கு. ஆக மொத்தம் திமுக கூட்டணி உடைந்ததாகத்தான் கருதுகிறேன். அதனால தான் இந்தி கூட்டணியிலிருந்து எஸ்பிஐன்னு வச்சுட்டாங்க நேத்திலேருந்து. அது கூடிய விரைவில் வெளில வந்துடும். அதெல்லாம் பாருங்க,
சார். நம்ம ஆதவ் அர்ஜுனா கூட வந்து திருமாவளவன் வந்து திமுகவோட ஒரு அடியாள் அப்படின்ற மாதிரி ஒரு தரைக்குறவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருந்தாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி எடுத்துக்கலாம் சார்? விசிகாவிலிருந்து வந்தவர் ஒருத்தர், துணை பொதுச் செயலாளராக இருந்தவர், திருமாவளவனை பார்த்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு, எப்படி எடுத்துக்கலாம் இதை?
அவங்களுக்கு உள்ள பாம்பின் கால் பாம்பறியும். அவங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினதுனால தெரியும், தெரிஞ்சிருக்கு.
ஓகே.
ஆனா ஒன்னாயிடுவாங்க. அந்த அறிக்கையில மறப்போம் மன்னிப்போம், அதுல ஒன்னாயிடுவாங்க. அதுல they will come together. அது are very confident. ரெண்டு பேரும் நிச்சயம் ஒன்னா வந்துருவாங்க.
ஓகே சார், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசியலில் பல கோணங்களாக தேர்தல் வந்து போய்கிட்டு இருக்கு. தேர்தலும் அரசியல் களமும் போயிட்டு இருக்கு. இந்த அரசியல் களத்தில் டெல்லியிலிருந்து நீங்கள் ஏதாவது சிறப்பு தகவல் ஏதாவது கொடுக்க முடியுமா? அமித்ஷா வேற இருபத்தெட்டாம் தேதி தமிழ்நாடு இருபத்தெட்டு இருபத்தொம்போது தமிழ்நாடு வராருன்னு நினைக்கிறேன். இப்படியான செய்திகள் வந்திருக்கு, எப்படி பார்க்குறீங்க சார் இதெல்லாம்?
தமிழகத்தை பொறுத்த மட்டும் விஜயினுடைய சார்ஜ் ஷீட் ஒன்று முக்கியம். அடுத்ததாக காங்கிரஸ் உடைந்து விடுமா அல்லது திமுக காங்கிரஸ் வெளியே வருமா? இப்போ எஸ்பிஎன் கூட்டணி போட்டப்புறம் அந்த செல்வ பெருந்தகை விசில் விசில் சொல்லி கலண்டம் பண்ணா கூட இப்ப அவருடைய விசில் அடிச்சு விட்டாங்களா அவருக்கு?
ஓகே.
செல்வ பெருந்தகைக்கு காங்கிரஸ்காரன் விசில் அடிச்சாங்களே. ஸோ அது அது அங்க அந்த காங்கிரஸ் திமுக உரம் பிரிஞ்சிட்டுன்னு வச்சுங்க, தமிழகத்தில் சூழ்நிலை மாறும்.
ம். ஓகே.
அதிமுக கை ஓங்கு ஒண்ணும். ஏன்னா இப்போ எல்லாத்தோட நாங்க நீங்க சிறப்பு செய்தின்னு கேட்டீங்க, ஒன்னே ஒண்ணுங்க.
ம்.
நேற்று மிக மிக பதட்டத்தில் பேசிய மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் ஆரியன் வர்சஸ் திராவிடன் என்று கொண்டு போய் விட்டார்.
ம்.
ஆமாம், சொன்னார் சார்.
அவர் காரணம் என்ன என்று கேட்டால்,
ம்
ம்.
ஸ்டாலின் வர்சஸ் மோடிங்கிற மாதிரி கொண்டு போகணுமே தவிர அவர் நினைக்கிறது ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடின்னு கொண்டு போறதுக்கு இஷ்டம் இல்லை அவருக்கு. ஸ்டாலின் வர்சஸ் மோடின்னு கொண்டு போனான்னா அந்த சிறுபான்மை வாக்குகள் விஜயிலிடமிருந்து கூட பிரிக்க முடியும் என்ற ஒரு தோரணையில் காங்கிரஸ் திமுக இருக்கிறது.
ம்.
அப்படிதான் அதுதான் ஒரு சிறப்பாக பார்க்க வேண்டும் என அதுதான் ஒரு புது டெவலப்மெண்டா இருப்பதாக நான் கருதுகிறேன் ராபின்சன்.
ஓகே சார், அதில் பல விஷயங்களை வேற சொல்லியிருக்காரு சார். இந்த மாதிரி தர்மேந்திர பிரதான் வந்து எல்கேஜி பையன் ஒரு பிரின்சிபலுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி கல்விக்கான நிதியை குறித்து பேசியிருக்காரு. பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மும்மொழி கல்வியை நாங்கள் ஏற்க மாட்டோம் ஒருபோதும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கடுமையாக எதிர்க்கிறாரு சார் பாஜகவை.
ஏன் முதல்ல லெட்டர் போட்டாங்க, நாங்க முதல்ல எடுத்துக்கிறோம், எனக்கு பணத்தை கொடுங்கன்ட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி தேர்தலில் கள களத்துக்கு முன்னாடி லெட்டர் போட்டாங்கல்ல பணம் வேணும்னுட்டு
ரெண்டு டேர்ம் போட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ரெண்டு டைம் போட்டாங்க. இப்ப வாங்க தம்பி, ஒன்னே ஒண்ணு, பணம் இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் விட்டுருங்க.
ஆமா.
மூன்று விஷயங்கள் நிலைமைக்கு வருகிறது.
ம்.
காங்கிரஸ்காரன் சொல்றாங்க திமுக கடன் வாங்கி தான் இருக்குதுன்னுட்டு. நரேந்திர மோடி சொல்றாரு பதிமூணு லட்சம் கோடி கொடுத்தேன்னுட்டு. இப்ப திமுக சொல்லுது நாங்க எந்த பணத்துக்கு இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு பணம் வஞ்சனை செய்கிறார்கள் என்று திமுக சொல்றாங்க. இதுல யார் சொல்றது உண்மைன்னு தெரியல.
ஓகே.
ரெண்டு பேருமே எலெக்டட் பை பிரைம் மினிஸ்டர். அறுபத்தஞ்சு கோடி எலெக்ஷன்ல வந்திருக்காரு. அறுபத்தஞ்சு கோடி பேர் தேர்ந்தெடுத்திருக்காங்க இந்தியால இருந்து.
ம்.
தமிழ்நாட்டில இருந்து ஒரு ரெண்டு கோடி பேர் எடுத்திருக்காங்க மு க ஸ்டாலின். இதுல யார் உண்மை சொல்றாங்க யார் பொய் சொல்றான்னு தெரியலையே.
ஓகே.
யாராவது ஒருத்தர் பொய் சொல்லணும் இல்லையா? அது மோடியா?
ஓகே.
அப்ப வந்து திமுக கணக்கு காட்டணும். இல்ல இவர் பொய் சொல்றாருன்னா பாஜக கணக்கு காட்டணும். பாஜக கணக்கு காமிச்சிட்டாங்களே மோடி.
ஓகே.
ஆக மொத்தம் திமுக பொய் சொல்லுகிறது, அதை காங்கிரஸ் ஊர்ஜிதம் செய்கிறது.
சார் அந்த பெர்ஸ்பெக்டிவ் வாரில் வந்து சொல்லிட்டாரு, அதாவது ஆரியன் வெர்சஸ் திராவிடன் பேட்டில் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லிட்டாரு. செட் பண்ணிட்டாரு சார் அவரு. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் திராவிடர்களுக்கும் ஆரியத்திற்குமான ஒரு போர் இந்த தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டாரு சார். அந்த போர்ல நாங்க வெற்றி பெறுவோம்.
புது வாக்காளர்கள் டிஜிட்டலைசேஷன் வந்த பிறகு, எஸ்ஐஆர் வந்த பிறகு, விஜய் வந்த பிறகு திமுக அவருடைய கபட நாடகம் செல்லுபடி செல்லுபடி ஆகாது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ம். ம். ம்.
திராவிட மங்கி வருகிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே.
ஓகே, அப்போ ஸ்டாலினோட ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எடுத்துக்க வேணாமா சார்? அது ஒரு ஒரு பொருட்டை எடுத்துக்க வேணாம்னு சொல்றீங்களா
பயத்தை பேசுற பயத்தை பேசுறாரு. விஜய் வந்து காங்கிரஸ்ல போயிடுவாங்கிற ஒரு பீதி, பயம், டர் டர் டர்போக்.
ஓகே.
சார்? ஆனால் அவர் வந்து ரொம்ப கோபமாக பேசினாரு. தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் ஒருபோதும் விட்டுற மாட்டோம், தமிழ் மொழியே விட்டுற மாட்டோம்
காரணம் என்னன்னா சிபிஐ நோண்டுறாங்க பாருங்க. அதனால சிபிஐ வரக்கூடாதுங்க, கவர்னர் வரக்கூடாது, சிபிஐ வரக்கூடாது, இவங்களே நிதி நிதின்னு இவங்களே இருக்கணும்.
சொல்லிட்டாரு சார். அதையுமே சிபிஐயும் இடியும் வச்சு எங்களை ஒன்றும் ஒடுக்கிட முடியாது கே என் நேரு விஷயத்துல சொல்லிட்டாரு.
செஞ்சுட்டே இருப்பீங்களா? அப்போ விஜய் சொல்றது சரிதானே? இப்போ விஜய் சொல்றது கரெக்டா வந்துட்டு இருக்குது இல்ல? ஏன் நேற்று விஜய் வந்து மன்னராட்சின்னு சொல்லலைங்க?
ஆமா.
அதை கேட்கறாங்களே எல்லாரும். அது மன்னராட்சின்னு இல்லையங்க, அதையும் கேட்கறாங்க இல்ல. திமுக ரொம்ப பயந்தாங்கொல்லியா இருக்காங்க சார், பயந்து போயிட்டாங்க சார் திமுக.
ம். யாரால சார் பயந்துட்டாங்க?
யாரால பயந்துட்டாங்க?
பொதுமக்கள் சாராய ஊழல், சாராயம், பொதுமக்களிடையே இருபதாயிரம் கொலை என்று சட்டசபையில் கவர்னர் பேசியது.
விஜயாலயா மோடியாலயா? ம்.
அதை தவிர ஆறு ஆறு ஆயிரம் விதவைகள் இருப்பதாக கவர்னர் அறிக்கை விட்டது.
பேசினாரு.
இதெல்லாம் வச்சுதான் பயப்படுறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை.
ம்.
பர்செப்ஷன் கிரவுண்ட் லெவல்ல திமுக அகைன்ஸ்டா இருந்தது தம்பி.
Okay sir. Sir, கடைசியாக ஒரு கேள்வி. ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் விஜயை பார்த்து பயப்படுகிறாரா, மோடியை பார்த்து பயப்படுகிறாரா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
ரெண்டு பேரையும் பார்த்து பயப்படுறாரு, ரெண்டு பேரையும் பார்த்து பயப்படுறாரு.
ரெண்டு பேரும்.
அதை தவிர மீதி பேர்லாம் யாரை பார்த்து பயப்படுறாங்க நீங்க கேளுங்க.
சொல்லுங்க சார்.
ஏன் காங்கிரஸ் வெளில போகுது திமுக இருந்து?
ம்.
உதயநிதியை உயர்த்துவதனால், உதயநிதியை முதலமைச்சராக்குவதனால் காங்கிரஸ் வெளில போகுது.
ஓகே.
ஆக மொத்தம் உதயநிதியைத்தான் திமுக பயமுறுத்துகிறது. உதயநிதியை காட்டி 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 கடைசியில எல்லாமே என்ன ஒன்னா பண்ணுங்க சார். பொதுமக்கள் சாராயம் குடித்து விட்டு, போதைப் பொருள் குடித்து விட்டு மிக மிக அவல நிலையில் இருக்கிறது தமிழகம்.
ஓகே. ம். ம்.
என்னுடைய ஒரு ரிலேட்டிவுடைய பையனுங்க, இருபத்தி ரெண்டு வயசு பையங்க, கல்யாணம் ஆகலைங்க, தினம் அஃபீம் அடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அவங்க அப்பா அம்மா எல்லாம் கஷ்டப்படுறாங்க.
ம்.
நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்த ஒன்றரை ரெண்டு லட்சம் சேலரி எம்டெக் பண்ணிட்டு வந்தாருங்க. அவனுக்கு என்ன படிச்சுட்டு சாகுறாங்க.
ஓகே.
தினம் ராஜ் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது.
ஓகே. குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். அதுக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டார் சார். நேத்து அவர் என்ன சொல்றாருன்னா, மோடி மகாராஷ்டிரால பேச வேண்டியதெல்லாம் மதுரையில வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, மதுராந்தகத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, அங்க இருந்து தான் வந்து ட்ரக்ஸே வருது.
இது மாண்புமிகு முதலமைச்சர் பாட்னால போய் பேசுற என்ன ஆச்சு பாட்னா?
<laughs>
அதை கேளுங்க. நரேந்திர மோடி மதுரைக்கு வரட்டும், நரேந்திர மோடி மதுராந்தகம் வரட்டும்.
ம்.
மு க ஸ்டாலின் பாட்னாக்கு போனார், என்ன ஆச்சு?
ம்.
வழிச்சுன்னு போயிடுச்சுங்களே.
இல்ல, மகாராஷ்டிரால இருந்து தான் ட்ரக்ஸ் எல்லாம் வருது, ஒடிசால இருந்து தான் ட்ரக்ஸ் எல்லாம் வருது, அது தடுக்க வேண்டியது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினோட பொறுப்பு, ஸ்டாலினோட பொறுப்பு இல்லைன்னு சொல்றாரு சார்.
அப்ப ஸ்டாலினோட பொறுப்பு என்ன? சாப்பிடட்டோன்றாரு. அப்போ அவர் எதுக்காக தேர்ந்தெடுத்தாங்க நாலு கோடி மக்கள்?
<laughs> ஓகே.
ஊழல் பண்றதுக்காக தேர்ந்தெடுத்தாங்க. அதுதானே விஜய் கேட்கிறாரு. எதுக்காக எலெக்ட் பண்ணாங்க? நீ ஊ வாக்குறுதி சொல்லிட்டு நீட்டு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு செங்கலை காமிச்சாரு. நீட்டுக்கு இருந்த மரியாதை கூட இல்லை, உங்க போதைப் பொருள் காமிக்கலையே அவரு.
ஓகே.
எப்ப நீட்டிலிருந்தும் போதைப் பொருளிலிருந்து அந்த கவனத்தை திசை திருப்ப ஆரியன் திராவிடன் எல்லாம் மீதி ஹிந்தி.
ம்.
என்னங்க ஹிந்தி வேண்டி கிடக்குதுங்க? ஹிந்தி என்னங்க ஹிந்தி?
ம்.
இவங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நாளைக்கு ஒருவேளை விஜயோ எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தான்னு வச்சுங்க, முதல்ல இந்த ஹிந்தி பசங்களை அந்த அந்த சிபிஎஸ்சி ஜிஎம்கே ஸ்கூல்ல ஸ்கூலெல்லாம் கேன்சல் பண்ணுவாங்க, பார்த்துட்டே இருங்க.
ஓகே. ஓகே.
அந்த பயத்துல தான் எல்லாம் ஒண்ணா சேர்றாங்க.
Okay sir. Okay sir. பல்வேறு கருத்துக்களை
திமுகவினால் நடத்தப்படக்கூடிய கல்லூரிகள், சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள் கண்டிப்பாக விஜய் மூடுவார், விஜய் முதலமைச்சர் ஆனால்.
ஓகே. ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். ரொம்ப நன்றிங்க sir.
Thank you, thank you, thank you.